புனித மிக்கேல் அதிதூதரை நோக்கி ஜெபம். அதிதூதரான புனித மிக்கேலே, விண்ணக சேனையின் தலைசிறந்த நாயகனே, உயர்ந்த சக்திகளோடும் அதிகாரங்களோடும் இருளடைந்த இவ்வுலகின் ஆட்சியாளர்களோடும் பாதாளத்தில் இருக்கும் தீய சக்திகளோடும் உள்ள போரில் எங்களை பாதுகாத்தருளும். இறைவன் தனது சொந்த சாயலில் உருவாக்கி அரிய விலை கொடுத்து மீட்டெடுத்த மனிதனை பிசாசின் கொடூர ஆதிக்கத்திலிருந்து மீட்கவாரும். திருச்சபை தனது பாதுகாவலரும் பொறுப்பாளருமாக தேர்ந்தெடுத்துள்ளது உம்மையன்றோ? ஆண்டவர் மீட்டுள்ள ஆன்மாக்களை விண்ணுலகிற்கு அழைத்துச் செல்ல நியமிக்கப்பட்டுள்ளதும் நீர்தாமன்றோ? ஆதலால் எங்களுடைய பாதங்களுக்கு கீழே பிசாசை அடிமைப்படுத்தும்படி சமாதானத்தின் அரசரான இறைவனிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலகை ஒருபோதும் மனிதனை அடிமைப்படுத்தாமலும் திருச்சபையை துன்புறுத்தாமலும் இருக்கட்டும். ஆண்டவரின் இரக்கம் விரைவில் எங்களை வந்தடைய எங்களுடைய மன்றாட்டுக்களை உன்னதரின் முன்பில் சமர்ப்பித்தருளும். தீயவனும் பொய்யனுமான அலகையையும் அவனை சார்ந்த அனைவரையும் பிடித்து கட்டி பாதாளத்தில் தள்ளிவிடும். அவன் இனி ஒருபோதும் மக்களை தீய வழியில் நடத்தாதிருக்கட்டும். ஆமென். இணைந்து ஜெபித்த உங்கள் ஒவ்வொருவரையும் புனித மிக்கேல் அதிதூதரின் பாதுகாவலில் இறைவன் நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you. Amen.